கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் புதிய நாளின் கிருபைகளை கொடுத்தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோனாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்திக் கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, சில வேளைகளிலே ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான பயிற்சியும் முயற்சியும் நாம் எடுப்பது உண்டு. அப்படித்தான் இங்கே நினிவே பட்டணத்தின் அழிவை குறித்து, அவருடைய மாறுபாடான போக்கை குறித்து, ரத்தம் சிந்த தீவிக்கிற குணாதிசயங்களை குறித்து, பொல்லாத வழிகளை குறித்து ஆண்டவர் அறிந்து விட்டார், ஆண்டவர் அழிக்கப் போகிறார் என்கிற வார்த்தை வந்த மாத்திரத்துல அந்த மக்கள் சிறியோர் முதல் பெரியோர் மட்டுமாக செய்த காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் செய்த காரியம் அங்கு சென்று அந்த மக்கள் தங்களை வருத்திக் கொள்ளவும் உபவாசிக்கவும் ஆண்டவரை நோக்கி பார்க்கவும் எல்லா மக்களும் இணங்கினார்கள். பாருங்கள் அன்பானவர்களே, என்னுடைய சிறு வயதில் என்னுடைய கிராமத்துல குடிசை வீடுகள் அதிகம் இருந்தது. அந்த குடிசை வீடுகள் திடீரென்று எதிர்பாராத விதமாக தீப்பற்றி எரியும். அப்படி எரியும் பொழுது அங்க இருக்கிற தேவாலயத்தின் மணியை என்ன பண்ணுவார்கள், அடிப்பார்கள். அந்த தேவாலயத்தை மணியை அடிக்கும் பொழுது ஊரே திரண்டு வந்து அங்கு என்ன என்ன என்று ஓடி வருவார்கள். அந்த ஓட்டத்தை பார்த்தாலே ஆச்சரியமாயிருக்கும். எல்லாம் ஓடி வந்து செய்தியை கேள்விப்பட்டு அந்த தீயை அணைக்க முற்படுவார்கள். இங்கும் கூட யோனாவினால் அறிவிப்பு வந்த பொழுது 40 நாட்களுக்குள்ளாய் தேவன் அழிக்கப் போகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினார்கள். கர்நாடகாவுல சொல்லுவாங்க, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு தேவர் மக்களும், பிசாசின் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தெவ்வகிடித மக்களும், தேவரு மக்களும் தெவ்வகிடித மக்களும். நினிவே மக்கள் அவர்களை ஜீவியம் தெவ்வகிடித மக்களும், அவர்கள் இறைவனுக்கு விருப்பம் இல்லாத புறம்பான வழியிலே சென்றவர்கள். ஆனால் தேவனுடைய சப்தம் யோனா வழியாக வந்த பொழுது மனம் திரும்ப ஆயத்தப்பட்டார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமாக ரெட்டுடுத்தி சாம்பலில் அமர்ந்து தங்களுடைய தவறுகளுக்காய் உபவாசித்து மனஸ்தாபப்படுகிற பிள்ளைகளாய் மாறினார்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நாம் செய்கிற காரியம் என்ன பாருங்கள். தேவனை அவர்கள் விசுவாசித்தார்கள், அவர்கள் உபவாசித்தார்கள், அவர்கள் சாம்பலில் அமர்ந்தார்கள், தேவனை அழைக்க ஆரம்பித்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், 8வது வசனத்துல மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சப்தமாய் கூப்பிடவும். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்கிற வாழ்க்கையில, if you and me, we are children of God. If you feel that we are child of God, we have to call upon the Lord. Call upon the Lord. Nineveh மக்கள் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்க கடவுளை அழைக்கிற மக்களாய் காணப்பட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரச்சனைகள்ல நம்முடைய மாறுபாடுகள்ல சுட்டி காண்பிக்கப்படும் பொழுது யாரை அழைக்கிற மக்களாய் காணப்படுகிறோம்? யாரை அழைக்கிற மக்களாய் காணப்படுகிறோம்? இன்றைக்கு ஆண்டவரை அழைக்கும் பொழுது நினிவே மக்களுக்கு ஏற்பட்ட ஆசீர்வாதம், வாழ்க்கை மாற்றம், தேச மாற்றம் இன்றைக்கு நமக்கும் வரும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. கடவுளுடைய பிள்ளைகளாய் வாழ அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் அற்புதங்களை செய்கிறவர், எங்களுடைய பாவ அசுசிகளை மாற்றுகிறவர். நாங்கள் மனம் திரும்ப முற்படும் பொழுது ஒரு விசையாய் பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை தூய்மைப்படுத்தி உமக்கு உகந்த பிள்ளைகளாய் எங்களை ஸ்திரப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.